இந்தியாவின் மிகப்பெரிய மாநிலமான உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் யாதவ் தலைமையில் சமாஜ்வாதி கட்சி ஆட்சி செய்து வந்தது. அந்த கட்சி காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி அமைத்து தற்போதைய சட்டமன்ற தேர்தலை சந்தித்தது. மாயாவதி தலைமையிலான பகுஜன் சமாஜ்வாதி கட்சி தனியாக போட்டியிட்டது. இதன் காரணமாக இந்த தேர்தலில் மும்முனை போட்டி நிலவியது. மாநில சட்டசபையின் மொத்தமுள்ள 403 தொகுதிகளில் போட்டியிட்ட பாஜக அதிக இடங்களை பிடிக்கும் எனவும் தொங்கு சட்டமன்றம் அமையும் என்றும் இரு வகையான தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் நேற்று முன்தினம் வெளியாகின. ஆனால் இன்று காலை வாக்கு எண்ணிக்கை தொடங்கியதிலிருந்து பாஜக தொடர்ந்து முன்னிலை வகித்து வருகிறது. காலை 10:30 மணி நிலவரப்படி தெளிவாக முன்னணி நிலவரம் தெரிந்துள்ள நிலையில் 379 தொகுதிகளில் 274 தொகுதிகளில் பாஜக முன்னிலை பெற்றிருக்கிறது. சமாஜ்வாதி காங்கிரஸ் கூட்டணி 75 இடங்களில் முன்னிலை பெற்றிருக்கிறது. மாயாவதியின் பகுஜன் சமாஜ் கட்சியானது 30 இடங்களில் மட்டுமே முன்னணி பெற்றிருக்கிறது. இதன் காரணமாக 15 வருட இடைவேளைக்கு பிறகு உத்தரப்பிரதேசத்தில் பாரதிய ஜனதா ஆட்சியை பிடிக்கும் நிலை உருவாகியிருக்கிறது. பெரும்பாலான தொகுதிகளில் அந்த கட்சி முன்னிலை வகிப்பதால் பாஜக தொண்டர்கள் உற்சாகம் அடைந்துள்ளனர். காலையிலேயே அவர்கள் பாஜக அலுவலகங்களில் கூடி இனிப்புகள் வழங்க தொடங்கியுள்ளனர். அதே நேரத்தில் காங்கிரஸ் மற்றும் சமாஜ்வாதி கட்சி அலுவலகங்கள் வெறிச்சோடியுள்ளன. இது மிகப்பெரிய பின்னடைவு என்று காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் சஞ்சய் ஜா தெரிவித்திருக்கிறார். அதே நேரம் அசம்பாவிதங்கள் எதுவும் நடைபெறாமல் இருக்க மாநிலம் முழுவதும் போலீஸ் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.